சிக்கிய சம்பவ செந்திலின் தற்போதைய புகைப்படம், ரவுண்டு கட்டும் போலீஸ், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong கடந்த 5ஆம் தேதி மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த வழக்குல ரொம்ப முக்கியமான குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த சம்பவ செந்தில் மற்றும் சீசிங் ராஜா இவர்கள் இருவரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இவர்கள் இருவரும் அவ்வப்போது வெளிநாடுகளுக்கு தப்பி செல்வதாக தொடர்ந்து தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் தற்போது சம்பவ செந்தில் இருக்கக்கூடிய இடத்தை போலீசார் நெருங்கி இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. சம்பவ செந்திலை பொறுத்தவரை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர் இருக்கக்கூடிய இடத்தை ட்ரேஸ் செய்ய முடியாதபடிக்கு தொடர்ந்து பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில தமிழக காவல்துறையினர், அதாவது armstrong வழக்கை விசாரிக்கக்கூடிய தனிப்படை பிரிவு போலீசார், சைபர் கிரைம் போலீசாரினுடைய உதவியோடு தொழில்நுட்பங்களை கொண்டு சம்பவ செந்திலை நெருங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய நபர்களிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சம்பவ செந்திலை கண்டுபிடிப்பதில் மற்றும் ஒரு சிக்கலும் காவல்துறையினருக்கு இருந்தது. அதாவது சம்பவ செந்தில் பல வருடங்களுக்கு முன்பு எடுத்த புகைப்படம் மட்டுமே தமிழக காவல்துறையினரிடம் இருந்தது. அவர் தற்போது எப்படி இருப்பார் அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ண முடியாததுனால அந்த ஒரு சிக்கலும் காவல்துறையினருக்கு இருந்த நிலையில தான் தற்பொழுது சம்பவ செந்திலினுடைய முன்னாள் மனைவி கிட்ட தீவிர விசாரணை மேற்கொண்டதுல அவருடைய தற்போதைய புகைப்படம் ஒன்ன தமிழக காவல்துறையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதை வைத்து தீவிரமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தற்போது சம்பவ செந்தில் இருக்கும் இடத்தை நெருங்கிவிட்டதாகவும் அவர் ஒரு நாளைக்கு 5 பேரிடம் VPN செயலி மூலம் பேசிக் கொண்டிருப்பதாகவும் தமிழக காவல்துறையினர் கண்டறிந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அவரை கைது செய்வதற்கான, அவரை நெருங்குவதற்கான தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான குற்றவாளியாக சம்பவ செந்தில் கருதப்படுகிறார். ஏனெனில் இந்த armstrong கொலை வழக்குக்கு மூளையாக செயல்பட்டவர், இந்த கொலைக்கு முழுமையான திட்டத்தை தீட்டி தந்தவர் இவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏற்கனவே முன்பகை காரணமாக ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிரானவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவரை எப்படி கொலை செய்ய வேண்டும், அதற்கான ஆயுதங்கள் எங்கிருந்து வர வேண்டும், கொலை செய்ததற்கு பிறகு அந்த ஆயுதங்களை எங்கு கொண்டு சேர்க்க வேண்டும் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு மூளையாக செயல்பட்டவர் சம்பவ செந்தில் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்த நிலையில தற்போது அவர் இருக்கக்கூடிய இடத்தை காவல்துறையினர் நெருங்கி இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. அடுத்ததாக இவரை கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.